செல்லும் பாதையில் கடந்து போனதை நினைத்து கவலை வேண்டாம். கவலை வேண்டாம் என்பதற்காகத்தான் அது கடந்து போனது என்று எண்ணுங்கள். கடன் மரியாதை இரண்டையுமே பெற்றதைப் போலவே திரும்ப கொடுத்தால்தான் உறவு நீடிக்கும். இறுக பிடித்தாலும் இலகுவாக விலகத்தான் செய்யும் பணமும் பாசமும். வாழ்வில் பக்குவப்பட்டவர்களுக்கும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள பழகியவர்களுக்கும் துன்பம் என்று எதுவும் இல்லை. வாழ்க்கை எப்போதும் சுலபமாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதற்கு பதிலாக உங்களை நீங்கள் வலிமையானவர்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். எதற்கும் அஞ்ச வேண்டிய அவசியம் இருக்காது. தன் வீட்டின் நிலை அறிந்து ஆசைகளை தியாகம் செய்வதில் நடுத்தர குடும்ப பிள்ளைகளே அதிகம். இந்த நாள் நேற்று போல் இல்லையே என்று நினைத்தால் சலிப்பு ஏற்படும். இந்த நாள் இனி வரப்போவதில்லை என்று நினைத்தால் மனதில் களிப்பு ஏற்படும். வாழ்வில் மாற்றி யோசித்தால் மாற்றம் நிச்சயம். வெட்டிவிட்டாலும் தட்டிவிட்டாலும் எத்தனை முறை தள்ளிவிட்டாலும் மீண்டும் முளைத்து வரும் மரம் போல் இருங்கள். சாதிக்கும் முன் சாவே வந்தாலும் எதிர்த்து நில்லுங்கள், துணிந்து வெல்லுங்கள். நன்றிகள்.